சிடுவென குளிர் அடிக்குது அடிக்குது சிடு சிடுவென. இப்போ வந்து சிறப்பா வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சுருளி ஃபால்ஸுக்காக வந்திருக்கோம்.
சுருளி ஃபால்ஸுங்கண்ணா.
சுருளி ஃபால்ஸ்னா என்னது? மேல இருந்து கீழே விழுகுறது.
அருவிண்ணா, தண்ணி ஊற்று மேலேருந்து மலையிலேருந்து.
என்னென்ன இருக்கு தண்ணி எல்லாம் சொல்லு பார்ப்போம்.
தண்ணியில வந்து மூளையெல்லாம் இருக்குண்ணா.
ம் மூடி உண்மைதான், கரெக்டா.
இல்லைண்ணா, மலையிலேருந்து தண்ணி ஊற்றுனா மூளை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
இப்படி வந்து மலையில இருந்து தண்ணி ஊத்துனா மூலிகை இருக்கு. எதுக்கு அருவியில குளிக்கிறோம்?
இல்ல மேல இருந்து தண்ணி ஃபாஸ்டா ஊற்றக்குள்ள அப்படியே உடம்புலாம் வலிக்குண்ணா. அப்படியே அந்த வலி வந்து
இந்த சாராட்டால ஏத்தி அவனை அனுப்பி விடுறா. இந்த சாராட்டாலே ஏத்தி எதுக்குடா அவனை தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு. இந்த சுருளி ஃபால்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஃபால்ஸ். ஏன்னா இது வந்து சுருளி ஆண்டவர், நீங்க சுருளி ஆண்டவர் தீர்த்தம்னு சொல்லுவாங்க இங்க, சுருளி தீர்த்தம் அப்படின்னு. ரொம்ப ஒரு நிறைவான ஒரு ஃபால்ஸ். எங்க இருக்கு அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுருளி கம்பம் தாண்டி நம்ம குமுளி போற வழியில இந்த சுருளி அப்படின்ற இந்த ஃபால்ஸ் இருக்கு. ரொம்ப ஒரு அருமையான நமக்கு ஒரு இடம். அதுல சிறப்பா வந்து இன்னைக்கு நானும் தம்பியும் வந்து குளிக்க வந்திருக்கோம். அருமையா. தம்பி, இந்த சுருளி ஃபால்ஸ் எங்கிருந்து வருது தெரியுமா? எங்கிருந்து வருது?
மலையில இருந்துண்ணா.
மலையில இருந்து தான் வரும். அப்புறம் ஃபால்ஸ் எங்கிருந்து வரும்? மலையில இருந்து வராம வானத்துல இருந்து வரும். வானத்துல இருந்து வந்தா அது பேர் மலை. இந்த மலைக்கு இந்த மலைக்கு என்ன வித்தியாசம்?
மலைக்கும் மலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து தண்ணி வந்து மலையில வருது, மலையிலேருந்து ஃபால்ஸா கீழே வருது.
ஆ வருதா?
வருதுண்ணா.
எப்படி தம்பி உனக்கு இந்த மாதிரியான ஒரு அறிவு வந்துச்சு?
Amazing.
வானத்திலிருந்து தண்ணி வந்து மலையில வருது, மலையிலிருந்து தண்ணி வந்து அருவியா வருது அப்படின்னு நம்ம தம்பி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கான். ஆமா, அது கரெக்டு.
கட் பண்ணிக்கோ. ஆனா தனியா ஒரு நண்பர் குரங்கு வருதுண்ணா.
இங்க வர்றவங்க வந்து தைரியமா இருக்கிறவங்க எதையும் எடுத்துக்கிட்டு வராதீங்க. குரங்கு பார்த்துச்சுன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருது. கட்டப்பையில வர்றவங்க, கட்டப்பைய எடுத்துட்டு வர்றவங்க, அவங்க டார்கெட்டே இந்த குரங்கோட டார்கெட்டே எப்படி இருக்குன்னா, ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வர்றவங்க, கட்டப்பை எடுத்துட்டு வர்றவங்க. பொதுவா இந்த மாதிரி சுற்றுலா தலங்களுக்கு வர்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சுத்தி இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கு ஃபீட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா நீங்க அதுக்கு ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண தான் வேட்டையாடுறோம் அல்லது தான் வந்து பழம் பறிச்சு சாப்பிட்றோம் அப்படின்றதே அதுக்கு மறந்துருதான்.
ஆனா இல்லண்ணா, இப்ப எனக்கு டவுட்ண்ணா.
அவன்கிட்ட கொடு, அவனா அதை எடுப்பான்.
ஆனா இப்போ ஃபீட் பண்ணாத நீங்க வன விலங்கு கூட ஃபைட் தானே பண்ணக்கூடாது.
ம்
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற?
ஆமா, இவர் அப்படியே சிங்கம் வந்தாக்கா அப்படியே அடிச்சு சண்டை போட்டு தள்ளிடுவாரு சிங்கத்தை. அதாவது இப்ப நம்ம வர்றோம்ல தம்பி, சுற்றுலாக்கு வர்றோம், நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பரிதாபத்தோட ரெண்டு பிஸ்கெட்டை போட்டு போவோம் குரங்குக்கு, வாழைப்பழத்தை போட்டு போவோம்.
ஓ, உணவு கொடுக்கக்கூடாதாண்ணா?
உணவு கொடுக்க கூடாது, புரியுதா?
ஓகேங்கண்ணா.
இவனை வச்சுக்கிட்டு நம்ம அதை விளக்க வர சொல்ற மாதிரி. இப்ப இந்த குரங்குகளுக்கு இதை கொடுக்குறோம்ல, இந்த குரங்குகள் என்ன பண்ணுது?
ஆமாங்கண்ணா. சாப்பிடுது,
சாப்பிடுது. ஆனா அதுக்கப்புறம் வேற யாரு வந்தாலும் அதுகளுக்கு ஜென்ரலா குரங்குகளுடைய குணம் என்ன?
அவன்கிட்ட கேட்குது.
மரம் மரம் தாவி எங்க சாப்பாடு கிடைக்கும்ன்றதை தேடி பழங்களை பறிச்சு இப்படி சாப்பிட்டு வாழ்ந்த அந்த வனவிலங்குகளுக்கு தான் அந்த மாதிரி பண்ண முடியுன்றதே மறந்து போயிடுது. இப்ப அவங்களோட மைண்ட் செட்டே எப்படி ஆகுது, எவன்டா கட்டப்பைய தூக்கிட்டு வருவான், அவன் கவர்ல இருந்து என்னத்தடா தூக்கிட்டு போலான்னு குரங்க திருடனா மாத்தி வச்சிருக்கோம், குரங்க பிச்சைக்காரனா மாத்தி வச்சிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
கரெக்டா? யானை காட்டுக்கு ராஜா, அந்த யானையை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்கோம், கோயில்ல நிப்பாட்டி ஆசீர்வாதம் பண்ண சொல்றோம்.
பிச்சை எடுக்க வைக்கிறோம்.
ஏன்பா கேக்குற, யானை கிட்ட இருந்து நீ கத்துக்க வேண்டியது எவ்வளவு குணங்கள் இருக்கு இல்ல? பெண் யானை தான் தலைமையா இருக்கும். யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு அவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா அந்த யானையை கொண்டு வந்து நம்ம என்ன பண்றோம், கோயில்ல பிச்சை எடுக்க வைக்கிறோம்.
பிச்சை எடுக்க
அப்படி இந்த காட்டுக்குள்ளர நம்ம வரும்போது என்னப்பா பண்ணணும்னா, இந்த மாதிரியான சுற்றுலாக்கு வர்றவங்க முதல் விஷயம் தட்டுக்கிட்ட எல்லாம் போட்டு குப்பை போடாதீங்க, இது இயற்கையை கெடுக்கிறோம். ரெண்டாவது, இந்த வனவிலங்குகளுக்கு ஃபீட் பண்றோம், பிஸ்கெட் போடுறோம். பாதி பேரை சோம்பேறி ஆக்கி வச்சிருக்கோம், பாதி குரங்கு சோம்பேறி ஆகி
நம்மளே குரங்கு தானே வந்தோம்.
பல பேர் அதுக்கப்புறம் மாறவே இல்லை, தெரியுதா? குரங்குல இருந்து வந்துட்டு குரங்காவே இருக்கானுங்களே தவிர அதுக்கப்புறம் மனுஷனா மாறுங்கடா மனுஷனா மாறுங்கடான்னா மாற மாட்டானுங்க.
இப்படி தயா எல்லாத்தையும் உருவாக்கி விட்டுறாங்க. எங்க போய் முடிய போதோ.
அப்படி வனவிலங்குகளுக்கு ஃபீட் பண்ணும்போது ஃபீட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அதுகளுடைய அந்த வேட்டையாடக்கூடிய திறன் மாறி போயிடுது, அல்லது தேடக்கூடிய உணவு தேடக்கூடியது மாறி போயிடுது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் நம்ம சுற்றுலாக்களை பாதிக்கிற மாதிரி, சுற்றுச்சூழல்களை பாதிக்கிற மாதிரி, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பண்ணாம நாமளும் அனுபவிச்சு இந்த இயற்கையை அனுபவிக்கணும் அப்படின்றாங்க.
நான் அந்த பாட்டை கேட்டுட்டேண்ணா.
பறவைகள் மனம் விட்டு பறக்கிறதே. இந்த பாட்டு கேட்டிருக்கியா?
ஆ ஆ கேட்டுருக்கண்ணா.
என்ன பாட்டு?
இப்போ நீங்கள் பாடக்குள்ள கேட்டேன்.
யாரா நீ குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற?
இந்த வனமகன் படம் பார்த்துருக்கீங்களாண்ணா?
வனமகன். ஆமா, இங்கயா நாட்டுவாசிகள் உள்ள வந்ததுனால காட்டுவாசிகள் எல்லாம் துரத்த துரத்தி அடிக்கப்பட்டானுங்க, தெரியுதா?
ஆ, இங்கே காட்டுவாசி இருப்பாங்களா? ஆமாங்கண்ணா.
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு காட்டுவாசி நாட்டுக்குள்ள இருக்கான், அவனை மட்டும் துரத்திட்டோன்னு வையி, நாடும் நல்லா இருக்கும், காடும் நல்லா இருக்கும். இந்த குரங்குகள், இங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகள், இதுவே காட்டுவாசி தானேயா? அருமையான நம்ம தான் என்ன பண்ணிருக்கோம், நல்ல மலைவாழ் மக்களை, இங்க இருந்த மக்கள் எல்லாத்தையுமே அவங்களுடைய புலத்தையும் மாத்தி விட்டோம். அவங்களுக்கு ஒரு செல்போனை வாங்கி கொடுத்து இப்ப மலைவாழ் மக்கள் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா அருவி வரப்போதாண்ணா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளர கேட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளர நடந்து வந்திருக்கோம். இந்த நடந்து வர்ற பாதையே ரொம்ப ரம்மியமான ஒரு பாதையா இருக்கும். அதுக்கப்புறமா போனோம்னா இப்போ இந்த சுருளி அருவி கிட்டக்க வரப்போகுது. ரொம்ப அருமையான ஒரு ரம்மியமான அருவி. வாங்க. இப்போ இங்க வந்து குடும்பத்தோடு வந்து குளிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறதா ரொம்ப சிறப்பு. இப்போ நீங்க மூணாறு போறப்ப இருக்கலாம், குமுளி போற வழியா இருக்கலாம், இப்படி ஃபேமிலியோட கேரளா டூர் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த பாருங்க. ஏன்னா நல்ல குடும்பத்தோட லேடிஸ் குளிச்சாங்கன்னா கூட அவங்களுக்கு உடை மாற்றக்கூடிய இடம், குழந்தைகளுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம், அதே மாதிரி ஆண்கள் உடை மாற்றும் இடம்னு எல்லா வசதிகளுடன் கொண்ட இடமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. காரைக்குடி கலைமகள் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து ஐயாவில இருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு வாட்டி ஹாய் சொல்லுங்கயா. இவ்வளவுதான் ஹாயா? காரைக்குடியில இருந்து கிளம்பி வந்திருக்காங்க. எப்படி குளிச்சீங்க? ஜாலியா இருந்துச்சா? சார் எங்க இருந்து வந்தீங்க?
நான் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
சந்தேகம் வர நம்ம ஆள் தானா அப்படின்ட்டு உங்களை தான் டவுட்லேயே சொல்கிறேன்.
யாரு என்னேவா?
அப்படியே தான்.
இப்படிதானங்க இருப்பாங்க எல்லாருமே, எல்லாருமே இப்படிதானங்க இருப்பாங்க.
இல்லை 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 கொஞ்சம் அப்படி பார்க்கும். இரு இரு, ஒரே நிமிஷம் இரு. ஏய், எடுத்துடுறா ஒரு ஃபோனை இது பண்ணிடுறா.
குளிக்க வந்தவங்க அவர் என்ன எதிர்பார்த்திருக்காரு? எப்பயும் வேட்டி சட்டையோட வேட்டி சட்டையோடய வர்ற மாதிரி
எப்படி வேட் சட்டில்? ஆமாம், அந்த இதுலையா வேட் சட்டில் கருத்து ஆனா செம்மையா இருக்கும் அது.
குளிக்க வரும்போது அதே வேட்டி சட்டையோடய வருவோம்னு எதிர்பார்த்திருக்காரு. சிறப்பு சிறப்பு.
சிறப்பாக பண்றீங்க, இன்னும் சிறப்பாக பண்ணுங்க, ஓகேங்களா? சூப்பரான இது பண்றீங்க உண்மையிலே.
இவர் சார் படம்லாம் நடிப்பாரு, நிறைய படங்கள்லாம் நடிப்பாரு. ஆமா, அதெல்லாம் பார்க்காதீங்க.